அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் ஔவையாரின் நல்வழியும் விவேக சிந்தாமணியும். சான்றோர் பெருமக்களே, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, எல்லாம் அவன் செயல் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் ஔவை பிராட்டியாரும் நல்வழியில் மிக அழகாக கூறுகிறார். எல்லாம் அவன் செயல், எல்லாம் ஈசன் செயல் என்று ஔவையார் கூறுகிறார். ஆக நம்மை ஆட்டுவிப்பவன் அவனே, நாம் ஆடுகிறோம். நல்ல நல்வழியில் ஒரு பாடல். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும், அன்றி அது வரினும் வந்து எய்தும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும், என ஆளும் ஈசன் செயல். நல்வழி ஔவையார். நாம் ஒரு பொருளை பெற எண்ணினால் அது கிடைக்காமல் வேறு பொருள் கிடைத்தாலும் கிடைக்கும். அல்லது நாம் எந்த பொருளை நினைத்தோமோ அந்த பொருளே கிடைத்தாலும் கிடைக்கும். ஒரு பொருளை நாம் நினையாத முன் நாம் நினையாத அந்த பொருள் நம் நம் முன் வந்து நின்றாலும் நிற்கும். எல்லாம் இறைவனுடைய செயல். ஆக நாம் ஒன்றை நினைத்தால் அது வேறு ஒன்று கிடைக்குமா? இல்லை நாம் நினைச்ச பொருளே கிடைத்தாலும் கிடைக்குமா? நம்ம ஒரு பொருளை நினைச்சே இருக்க மாட்டோம், ஆனால் நாம் நினைக்காத பொருள் நம் முன்னால் வந்து நிற்குமா? எல்லாம் இறைவன் செயல். ஔவையார் நல்வழி. இதே கருத்தை விவேக சிந்தாமணியும் நமக்கு அழகாக சொல்லுகிறது. கரந்து ஒருவன் கணை தொடுக்க மேல் பறக்கும் வல்லூற்றின் கருத்தும் கண்டு உறந்தையுற்று கானகத்தில் உயிர்ப்புறா பேடுதனக்கு உரைக்கும் காலை விரைந்து விடம் தீண்ட உயிர்விடும் வேடன் கணையால் வல்லூரும் வீழ்ந்தது. அரண் செயலே ஆவது அல்லால் தன் செயலால் ஆவது உண்டோ அறிவுள்ளோரே. விவேக சிந்தாமணி அழகான பாடல் இது. ஆண் புறா பெண் புறா மேலே வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு.
கீழே ஒரு வேடன் இந்த புறாக்களை அடித்து உண்ண வேண்டும் என்று வில்லில் அம்பை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த புறாக்கள் பறப்பதற்கு மேலே ஒரு வல்லூர் ராஜாளி அது பறந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆண் புறா சொல்லுது, எனது அருமை பெண் புறாவே, நமக்கு இறக்கும் காலம் வந்து விட்டது. கீழே பறந்து தரைக்கு போகலான்னு பார்த்தா வேடன் நம்மை சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கிறான் நம்ப வைத்து கொண்டு. இல்லை இன்னும் மேலே பறந்து தப்பிக்கலான்னு பார்த்தா வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி ஒரு ராஜாளி பறவை நம்மை சாப்பிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. நாம் கீழேயும் போக முடியாது, மேலேயும் போக முடியாது, ஒரேடியாக மேலே தான் போகணும் போல் இருக்கு. ஆண் புறா பெண் புறாக்கிட்ட சொன்னது. அப்படி சொல்லி முடித்த பிறகு பார்த்தா திடீர்னு ஒரு புதர்லேருந்து ஒரு பாம்பு வந்து இந்த வேடன் காலை தீண்டியது. ஒரு நல்ல பாம்பு. அவன் உயிர் விடும் முன் அவன் வில்லிலிருந்து அம்பு விடுபட்டு நேராக போய் மேலே பறந்து கொண்டிருந்த ராஜாளிய வல்லூரை தாக்கியது. அதனால் என்ன ஆச்சு? பாம்பு கடிச்சதால் இந்த வேடன் இறந்தான். இந்த அம்பு போய் தாக்கியதால் அந்த வல்லூரும் ராஜாளி பறவையும் இறந்தது. சாவின் விளிம்பிலே நின்று கொண்டிருந்த புறாக்கள் இரண்டும் தப்பின, உயிர் தப்பின. ஆக நாம் தான் சாகப் போகிறோன்னு புறாக்கள் நினைத்து கொண்டிருந்தன. நமக்கு ஒன்றும் ஆகாது வேடன், நமக்கு ஒன்றும் ஆகாது ராஜாளி. ஆக அது ரெண்டும் இறந்து விட்டன. ஆக இதிலிருந்து நம் செயல் ஒன்றுமில்லை, எல்லாம் இறைவன் செயல். நாம் நினைப்பது நடக்கும், நடக்காமலும் போகும். நாம் நினைக்காத ஒன்று வரும். ஔவையார். ஆக நம் செயலால் ஆவது ஒன்றுமில்லை. அரண் செயலே ஆவது அல்லால் தன் செயலால் ஆவது உண்டோ அறிவுள்ளோரே. விவேக சிந்தாமணி. ஆக நம் செயலால் நடப்பது எதுவும் இல்லை, எல்லாம் இறைவன் செயல் என்கிற எண்ணம் நமக்கு வேண்டும் சான்றோர் பெருமக்களே. அதான் ஒரு திரைப்படல் பாடல் கூட, திரைப்பட பாடல் கூட சொல்லும், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, எல்லாம் அவன் செயல் என்றிருப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.